ஈவினிங் என்ன ஸ்பெஷல் சொல்லு.
பலகாரம்.
என்ன பலகாரம்?
குழி பலகாரம்.
நம்மளால கத்திக்கினே இருக்காரு, காலை ஊனிட்டு இருக்காரு நம்மளால பூனையாரு. பசிக்குதா? ஒரு பசிக்கிறதுனால காலை சுரண்டது. தலை பசிக்குதா தலை? இப்போ தானே வந்து சாப்பிட்டேன். எங்கள் தலை பசிக்கிறாங்க. தலை இதில் இருந்தால் டக்குன்னு எகிரி ஒன்று எடுங்க. எடுக்க மாட்டியா? ஏன்?
இந்தா.
இந்த ஒரு தலை ஒன்று விழுந்திருக்காங்க. ஒரு ஓடு ஓடு. ஒரு கவு சூடாக இருக்குன்னு கவு ஒரு
இல்லை.
தலை சாப்பிடே. சுடுதா? ம். ஈவினிங் ஸ்பெஷல் முட்டை பணியாரம். தலைவரே, ஆடு எது வரைக்கும் போயிட்டு தலைவரே? தலைவர் என்ன உம்முன்னு வர்றாரு.